வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர், ரேடியன் ஐஏஎஸ் அகாடமி. இது வந்து TNPSC யோட லேட்டஸ்ட் ஆனுவல் ரிப்போர்ட், அவர்களுடைய ஆண்டு அறிக்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு. இதுவே கொஞ்சம் டிலே பண்ணி தான் விட்டாங்க, ரொம்ப டிலே பண்ணி தான் விட்டாங்க. தொண்ணூற்றி நாலாவது ஆண்டு அறிக்கை. நிறைய விஷயங்கள் இருக்குது, இதை DOWNLOAD பண்ணி படிங்க. அல்லது இது வந்து எங்களுடைய Telegram channel Radian I A S Academy nine eight four zero three nine eight zero nine three அதில் இருக்கும் இந்த பிடிஎஃப். இதில் இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ஜெண்டர் வைஸ் எந்த மாதிரி செலெக்ஷன் நடக்குது. ஜஸ்ட் இப்போ பாருங்க, நான் அப்புறம் டீட்டெயில்டாக இதை அனலைஸ் பண்ணுறேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா group one, group two, two A, group four இந்த மாதிரி நான் டெக்னிக்கல் இருக்கக்கூடிய ரெக்ரூட்மெண்ட்ஸ்க்கானது. இது ஆண்கள் பெண்கள் எவ்வளோ அப்ளை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதுக்காக மல்டிபிள் பார் டயக்ராம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா group one blue colour, group two two A red colour, green வந்து GROUP four. ஸோ மெயினாக என்னுடைய ஒரு இருபத்தைந்து வருட இந்த சர்வீஸில் நான் பார்த்ததில் பார்த்தீங்கன்னா நம்ம டென்த்து டுவெல்த்துலையுமே நம்ம பார்ப்போம், பெண்கள் தான் நல்லா படிக்கிறாங்க ரிலேட்டிவ்லி, சரிங்களா? உடனே ஆண்கள் வந்து நான் நிறைய படிக்கிறேன் அப்படின்னு சொல்லி போட்டித் தேர்வுக்கு ஒரு சீரியஸாக படிக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா நான் பார்த்த வரைக்குமே அதிகமாக வந்து பெண்கள் தான் படிக்கிறாங்க. நல்லா படிக்கிறது, ஒரு சிஸ்டமேட்டிக்காக படிக்கிறது, ஒரு வெறியோட படிக்கிறது, வேலை வாங்கணும்னு படிக்கிறது ஆண்களும் இருப்பாங்க. ஆனால் அதிகமாக வந்து பண்க பெண்கள். கூடுதலாக பெண்களுக்கு வந்து ஹரிசாண்டல் ரிசர்வேஷன் வர இருக்கு. அது தேர்ட்டி பர்சன்டேஜா ஃபார்ட்டி பர்சன்டேஜ்னா இஷ்யூ இருந்தது, தேர்ட்டி பர்சன்டேஜ் தான். ஸோ அதனால தான் நான் எப்பவுமே சொல்றது, ஆண்கள் வந்து நன்றாக படிக்கணும். இல்லைன்னா நானே இப்போ நிறைய பேரை பார்த்துருக்கேன், என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே நிறைய பேர் வந்து வேலைக்கு போயிருக்காங்க. அவங்களுடைய ஹஸ்பண்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஹவுஸ் ஹஸ்பண்டாக இருக்கிறாங்க. குழந்தைய பார்த்துக்கிட்டு வீட்டில் இருக்கிறவங்க எனக்கு தெரியும் நிறைய பேரை. ஸோ நீங்களும் ஹவுஸ் ஹஸ்பண்டாவோ அல்லது மனைவி வந்து அரசு வேலையில் இருப்பாங்க, அது நிறைய இடத்துல நம்ம பார்க்கலாம். கணவர் வந்து அவரை விட சம்பளம் குறைவாக வேலை பார்க்குறவங்க நிறைய பேர் இருக்கீங்க இருக்காங்க. நான் உடனே கணவர் வந்து தான் அதிகமாக வேலை பார்க்கணும், அதிக சம்பளத்தில் வேலை பார்க்கணும், மனைவி கம்மியாக பார்க்கணும்னு சொல்ல வரல. அட்லீஸ்ட் ஈக்குவலாக இருக்கணும், அட்லீஸ்ட் நியர் ஈக்குவலாக இருக்கணும். அது யார் வேணாலும் அதிகமாக இருக்கலாம். இல்லைன்னா நம்ம சமூகத்தில் சமூகம் இதெல்லாம் வந்து ஒரு நம்ம ஒழுங்காக இருந்தால் கூட கூட இருக்கிறவங்க பேசுவாங்க. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு இருக்க தேவையில்லை. இப்போ குரூப் ஒன்று எடுத்துக்கங்களேன், ஆர்வ கோளாறுல அப்ளை பண்ணிடுவாங்க. மேல் ஆண்கள் வந்து பார்த்தீங்கன்னா குரூப் ஒன்றில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில் ஒரு லட்சத்து ஐம்பத்தி ஆறாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி மூணு பேர் அப்ளை பண்ணுறதா சொல்கிறாங்க. இதுலேயே எனக்கு ஏதாவது தவறு டேட்டா தவறு மாதிரி தோணுது. ஃபீமேல் வந்து பார்த்தீங்கன்னா பதினாறாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஏழு பேர் தான் போட்டிருக்கு. ஆனால் நீங்கள் இங்கே பாருங்கள், மற்றதுலலாம் பாருங்கள், குரூப் ஒன்னே எடுங்களேன், குரூப் ஒன் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டில் வரல. ஸோ பத்தொம்போது இருபதில் பார்த்தீங்கன்னா ஆண்கள் வந்து ஒரு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பேர், இங்கே பெண்கள் ஒரு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரத்தி எண்ணூற்றி பதினஞ்சு, இங்கே பாருங்கள் ஒரு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி, இங்கே ஒரு லட்சத்து எட்டாயிரத்தி. ஸோ இங்கே இவ்வளோ வித்தியாசம் இருக்குது. ஸோ இது ஏதோ டிஜிட் மிஸ்ஸிங். ஒரு ஒரு ஆனுவல் ரிப்போர்ட், ஒரு இது வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டுக்கு சப்மிட் பண்ணக்கூடிய ரிப்போர்ட், இதில் ஏன் இவ்வளவு தப்பு? இதெல்லாம் ஒரு ஒரு சாதா இந்த ரிப்போர்ட்டுங்கிறது ரொம்ப முக்கியமானது, சரிங்களா? ஸோ இதுலேயே இவ்வளோ தப்பு இருந்ததுன்னா அப்போ நம்ம ஏற்கனவே நிறைய சொல்லிக்கிட்டு இருக்கோம்ல, நமக்கு ஏற்கனவே நிறைய வேரியேஷன் வருது, ம மதிப்பெண்களில் நிறைய வேரியேஷனில் வந்துட்டு இருக்கு. எதிர்பார்க்கறது ஒன்று, வர்றது ஒன்று, அந்த மாதிரிலாம் அப்போ எவ்வளோ தவறுகள் நடக்கலாம். அது மட்டும் கிடையாது, டெஸ்கிரிப்டிவ் பேப்பரில் தமிழ் மீடியத்தில் எழுதுனவங்களுக்கு வந்து இங்கிலீஷ் மீடியம் பேப்பர் கொடுக்குறாங்க. எது அந்த ஐநூறுரூவா கட்டி மன உளைச்சலுக்கு வாங்குவாங்கல்ல, அப்போ பேப்பரே மாற்றி வேற மீடியத்தையே மாற்றி கொடுக்குறாங்க. ஸோ அப்போ இந்த மாதிரி இதெல்லாம் வந்து அவர்களுக்கு வந்து ஏதோ சின்ன எரர் மாதிரி தெரியலாம். ஆனால் தேர்வர்களுக்கு எவ்வளோ மன உளைச்சல்கள், எவ்வளோ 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 பேர் வந்து டாப்பராக வரணும்னு எதிர்பார்த்தேன் சார், ஆனால் எனக்கு ரீச்சில் கூட வரல சார் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் எதேச்சியாக ஒன்று தாங்க பார்த்தேன், இன்னைக்கு திடீர்னு இப்போ தான் எடுத்து பார்த்தேன். சரி இந்த ஜெண்டர் வைஸ் போடலாமே அப்படின்னு பார்க்கும்போதே பார்த்தீங்கன்னா இதுக்கு இதுக்கு இவ்வளோ வித்தியாசம். சரி டாக்குமெண்ட்டில் இந்த நம்பரை வச்சு சர்ச் பண்ணி பார்த்துட்டு என்னால் கண்டுபிடிக்க முடியலை. ஓகே சரி, இவ்வளோ பேர் எழுதியிருக்கிறாங்க, இங்கே இன்னும் கூடுதலாகவே எழுதியிருப்பாங்க, இது தப்புன்னு வச்சுக்கோ. இங்கே நீங்கள் பாருங்கள் எவ்வளோ பேர் செலக்ட் ஆகிருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். செலக்டட் குரூப் ஒன்ல வந்து பார்த்தீங்கன்னா மேல் ஆண்கள் பதினேழு பேர் மட்டும்தான். ஆனால் அதே பெண்கள் பாருங்க நாற்பத்தி ஒம்பது பேர் செலக்ட் ஆயிருக்கிறாங்க. அது தப்பான டேட்டால வச்சு பெர்சன்டேஜ் போட்டோம்னு வச்சுங்களே அவ்வளோதான், ரொம்ப ஷாக்கிங்காக இருக்கும். ஸோ கிட்டத்தட்ட எவ்வளவு மூன்று மடங்கு. எல்லாத்துலேயும் பெண்கள் தான் அதிகம். உங்களுக்கே தெரியும், நீங்கள் வேலை பார்க்குறவங்களா இருக்கலாம், இல்லை மற்றவங்க அலுவலகத்துக்கு போனவங்களா இருக்கலாம். அரசு அலுவலகங்களில் நீங்கள் போனீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெண்கள் தான் அதிகமாக இருக்கிறாங்க. அது மாதிரி இந்த நாற்பது சதவீதம் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா அவங்க செக்ரட்டரி லெவலில் எல்லாருக்குமே தெரியும். அதனால ஏகப்பட்ட பிரச்சனைகள் வரும் அப்படின்ட்டு. ஸோ இப்போதைக்கு முப்பது சதவீதம் தான், நாற்பது சதவீதம் வராது. அது புரியிறவங்க புரிஞ்சுக்கங்க, அவ்வளோதான் நான் சொல்ல முடியும். அதை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. ஆனால் நம்மளோட முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இது ஹாரிசான்டலாக வந்து ரிசர்வேஷன் அதை அப்ளை பண்ணுறாங்களா அப்படின்னா இந்த ஸ்டேஜஸில் அப்ளை பண்ணுறது கிடையாது, ஃபைனல் ரிசல்ட்ஸில் அப்ளை பண்ணுறாங்க. பட் அதுலேயும் பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வேகன்சின்னு வைக்கிறதே ஒரு பெரிய தப்பு, தவறான விஷயம் தான். அதே மாதிரி இந்த நிறைய போஸ்ட் இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வேகன்சி வேற இருக்கா, அப்போ ஒரு பர்டிகுலருக்கு வந்து போஸ்ட்டுக்கு வந்து விமன் அப்படின்னு இருக்கும், அதில் வேக்கன்ட் இருக்கும். ஆனால் ஒரு உமன் போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதை விட்டுட்டு வேற ஜென்ரல் இருக்குது தெரியுங்களா, அதில் போய் அவங்களுக்கு எடுக்கிறதுக்கும் இது உண்டு. நான் சொல்கிறது மல்டிபிள் போஸ்ட் இருக்கக்கூடியது, அதை ஒன்றும் சொல்ல முடியாது அவங்க. ஸோ அப்படி சொல்லும்போது வந்து அந்த ஹரிசாண்டல் ரிசர்வேஷன் அங்கே அப்ளை பண்ணுறாத மாதிரி தான் இருக்குது. அது மாதிரி prelims results, group one prelims result, group two two A prelims ரிசல்ட்டில் horizontal reservation apply பண்ணுறதுக்குரிய எந்த ஒரு இதுவும் இருக்கிற மாதிரி தெரியல. அங்கே ஹரிசாண்டல் ரிசர்வேஷன் அப்ளை பண்ணல, ஏன்னா அங்கே வந்து TNPSC டிரான்ஸ்பரன்சியாக இல்லை. ஃபைனல் ரிசல்ட்ஸில் அப்ளை பண்ணுறாங்க. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நான் திரும்ப சொன்னேன், மல்டிபிள் வேகன்சி மல்டிபிள் போஸ்ட் இருக்கக்கூடியதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹரிசாண்டல் ரிசர்வேஷனும் வந்து சரியாக வராது, அதுவும் திரும்ப வெர்டிக்கல் மாதிரி ஆகிடும். குரூப் ஃபோரில் கிட்டத்தட்ட ரெண்டு பேரும் கிட்டத்தட்டனால அதிகம் தான் பெண்கள் குரூப் ஃபோரில். அதே மாதிரி குரூப் டூ டூ ஏல பாருங்க, ஆண்கள் வந்து ஐநூற்றி ஐம்பத்தி ஏழு, பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி எழுபத்தி மூணு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இருபது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இருபதுல பார்த்தீங்கன்னா குரூப் ஒன்ல ஆண்கள் வந்து அறுபத்தி ஏழு பேர் போயிருக்கிறாங்க, பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி பதிமூணு பேர் போயிருக்கிறாங்க. ஸோ இரண்டு மடங்கு கூட இல்லை. ஆனால் இங்கே பாருங்கன்னா கிட்டத்தட்ட மூன்று மடங்கு. ஸோ ஆண் தேர்வர்கள் நல்லா படிங்க. நீங்கள் படிக்கிறது இல்லை, என்ன ரீசன் அப்படிங்கிறது உங்களுக்கு தான் தெரியும். ஒரு பொதுவான ரீசன் அப்படின்னு சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஆண் தேர்வர்கள் வந்து நிறைய பேர் வந்து அப்ளை பண்ணுறதோட சரி வேலைக்கு போயிட்டு படிச்சுப்பாங்க. பெண் தேர்வர்களும் வீட்டு வேலைகள் அந்த மாதிரி பார்த்துக்கிட்டு குழந்தைகளை வச்சுக்கிட்டு ரொம்ப சீரியஸாக ரெண்டு குழந்தைகளை வச்சுட்டுலாம் சர்வீஸ் வாங்குறவங்களாம் இருக்கிறாங்க. ஸோ அதனால் இதை வந்து உடனே வந்து ஆண்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், பெண்களுக்கு இது அப்படின்னு சொல்ல முடியாது. சில பெண்களுக்கு வந்து அந்த வாய்ப்பு கிடைக்கும், படிப்பதற்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். பொதுவாக எல்லா ஆண்களுக்கும் வந்து ஃப்ரெஷ்ஷாக உள்ளவங்களுக்கு மட்டும் கொஞ்சம் டைம் கொடுப்பாங்க வீட்டில். அதுலேயே வந்து ஒன் இயர் ஆச்சு அப்படின்னாலே கஷ்டப்படுவாங்க. பெண்களுக்கும் அதே தான். பெண்களுக்கு வந்து நிறைய வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறவங்களுக்குலாம் கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதனால் ஆனாலும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் வந்து ஒரு தேர்வு எழுதக்கூடிய பெண்களுக்குரிய கல்யாண வயது வந்து பார்த்தீங்கன்னா முப்பதுக்கு மேலே போயிடுது. ஆண்களுக்கு முப்பத்தி நாலு. நான் நான் எனக்கு மேரேஜ் ஆகும்போதே முப்பத்தி நாலு. இது வயது அந்த அந்த அடிப்படையில் தேர்வானவர் எந்தெந்த வயது இன்டர்வல்ல. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா அதிகமாக இந்த இருபத்தி மூணு டு இருபத்தி ஏழு தான் வேலை வாங்குவது. அதிகமாக வேலை வாங்குறவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு வயதுலேருந்து இருபத்தி ஏழு வயது உள்ளவங்க தான். இது குரூப் ஒன்னாக இருக்கட்டும், ஈவன் குரூப் டூ டூ ஏவாக இருக்கட்டும், அங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக அந்த ஏஜ் குரூப் தான். அடுத்து வந்து குரூப் ஃபோராக இருக்கட்டும், குரூப் ஃபோர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தான் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இங்கே எபோவ் தேர்ட்டி டூ இயர்ஸ் வந்து நிறைய வர்றாங்க. இதெல்லாம் ஏஜ் லிமிட் இல்லாத எக்ஸாமினேஷன்ஸில் GROUP-4 அப்படிங்க. அடுத்து எக்ஸாம்ஸ் அப்ளை பண்ணுறவங்க அவங்களும் நாளுக்கு நாள் வந்து பார்த்தீங்கன்னா வருட வருடம் இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் இருக்கிறாங்க. இப்போ GROUP-1 எடுத்து இங்கே ரெண்டு லட்சத்து முப்பதாயிரம், ரெண்டு லட்சத்து ஐம்பத்தி ஏழாயிரம், மூணு லட்சத்து இருபத்தி ரெண்டாயிரம். இதே மாதிரி ஒவ்வொரு தேர்வும் வந்து பார்த்தீங்கன்னா குரூப் டூ டூ ஏ ஆறு லட்சம் அப்ளை பண்ணவங்க டபுள் ஆயிடுச்சு ஒரு மூணு வருஷத்தில். ஏன்னா இடையில வந்து கொரோனா. ஸோ அப்போது அரசு வேலை அப்படிங்கிறது மேலே வந்து பார்த்தீங்கன்னா சேலரியும் அதிகம், ஜாப் செக்யூரிட்டியும் உங்களுக்கு உண்டு. இங்கே பாருங்கள், இது வந்து குரூப் டூ பதினாறு லட்சம், இருபத்தி ரெண்டு லட்சம். வரக்கூடிய தேர்வு வருஷத்தில் நிறைய பேர் அப்ளை பண்ணுவாங்க. நல்லா புரிஞ்சுக்கங்க. இப்போ இருக்க இப்போ வந்திருக்க குரூப் ஒன்னாக இருக்கட்டும், வரக்கூடிய group four, group two A. அதனால் இது வந்து எலெக்ஷன் இயர் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். நிறைய ஓரளவு வேகன்சியோட டீசென்டோட வேகன்சியோட குரூப் ஒன்லாம் நல்ல வேகன்சி. ஸோ கண்டிப்பாக வேலை வாங்காதவங்க அல்லது உங்களை அப்கிரேட் பண்ணுறவங்க இந்த சான்ஸை யூஸ் பண்ணிட்டு வேலை வாங்கிருங்க. ஸோ லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸ் அப்பாயின்மெண்ட்டை பற்றி சொல்கிறாங்க. அதில் இந்த பதினெட்டு பத்தொம்போதுலாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட டோட்டல் இது வந்து ஒரு அஞ்சு வருஷத்துக்குரியது. அந்த அஞ்சு வருஷ ரெக்ரூட்மெண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா அந்த பதினெட்டு பத்தொம்போதுல மட்டும் கிட்டத்தட்ட பாதிக்கு மேலே அந்த வருஷம் மட்டும் ஒரு வருஷம் மட்டும் ரெக்ரூட்மெண்ட் நடந்திருக்கு பாருங்க, பதினெட்டு பதினேழு. மற்ற நாலு வருடங்கள்ல இருக்கக்கூடியதை விட. ஸோ இந்த வரக்கூடிய நோட்டிஃபிகேஷன் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல வரக்கூடிய தேர்வுகள்லாம் நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்க. என்னென்னலாம் மிஸ்டேக்ஸ்லாம் நீங்கள் பண்ணியிருந்தீங்களோ, ஏன் உங்களுக்கு குறைஞ்சது, இதெல்லாம் அனலைஸ் பண்ணிட்டு நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்க. Very very important. Do or die அந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணுங்க. ஆண் தேர்வர்கள் கூடுதலாக கவனம் செலுத்துங்க, கூடுதலாக ப்ரிப்பேர் பண்ணுங்க. பெண் தேர்வர்கள் நல்லா நீங்கள் படிச்சுக்கிட்டு இருக்கீங்க, இன்னும் கூடுதலாக ப்ரிப்பேர் பண்ணுங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், இதை விட்டுட்டு அதுக்கடுத்த சான்ஸ் கிடைக்கிறதுக்கு எப்போ வரும்? ஏன்னா அரசு நிதி நிலைமை அந்த பிரச்சனைகள்லாம் சொல்லுவாங்க எந்த ஆட்சி வந்தாலும். ஸோ நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் இருக்குது, நீங்கள் பாருங்கள். ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க இந்த சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிரவும். கோர்ஸ் சம்மந்தப்பட்ட ஏதாவது தகவல் உங்களுக்கு வேணும்னா அந்த நம்பரை சேவ் பண்ணிவிட்டு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க கோர்ஸ் சம்மந்தப்பட்ட தகவல்களுக்கு. நன்றி.